சிவபெருமான் ஜோதி பிளம்பாய் தோன்றிய நாளை தான் நாம திருக்கார்த்திகை தீபமா கொண்டாடுறோம். இந்த வருஷம் திருக்கார்த்திகை தீபம் டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. திருக்கார்த்திகைக்கு முன்னால தான் பரணி தீபம் ஏத்தணும். நாம தெரிஞ்சு தெரியாம செய்த முன்ஜென்ம பாவங்கள்ல இருந்து விடுபடுறதுக்காக தான் இந்த பரணி தீபத்தை பரணி நட்சத்திரம் அன்னைக்கு ஏத்தணும். பரணி நட்சத்திரம் டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 6:24க்கு தொடங்கி டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 4:47 வரைக்கும் இருக்கும். பரணி தீபத்துக்கு விளக்கேத்துறவங்க டிசம்பர் 2ஆம் தேதி ஈவினிங் 6:30 மணி போல விளக்கேத்தலாம். அப்படி இல்லைன்னா டிசம்பர் 3ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் விளக்கேத்தலாம். திருவண்ணாமலையில டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு தான் பரணி தீபம் ஏத்த போறாங்க. பரணி தீபத்தன்னைக்கு வீட்டு வாசல்ல இல்லைன்னா பூஜை ரூம்ல 5 விளக்கு ஏத்தணும். டிசம்பர் 3ஆம் தேதி திருக்கார்த்திகை திருவண்ணாமலையில மாலை 6 மணிக்கு மகா தீபம் ஏத்துவாங்க. அதை பார்த்துட்டு நாம வீட்டுல விளக்கேத்தலாம். 27 நட்சத்திரங்களை குறிக்கிற விதமா கண்டிப்பா 27 விளக்கு ஏத்தணும். முடிஞ்சவங்க அதுக்கு மேலேயும் ஏத்தலாம், ஆனா ஒற்றைப்படை எண்ல ஏத்தணும். டிசம்பர் 4ஆம் தேதி பாஞ்சராத்திர தீபம் மாலை 6 மணிக்கு மேல குறைந்தது 5 விளக்காச்சும் ஏத்தணும். பரணி தீபத்துக்கு 5 விளக்கும், திருக்கார்த்திகை தீபத்துக்கு 27 விளக்கும், பாஞ்சராத்திர தீபத்துக்கு 5 விளக்கும் ஏத்தணும். வீட்டுல ரெகுலரா ஏத்துற விளக்குகள் கூட இந்த எண்ணிக்கையை சேர்க்கக்கூடாது. விளக்கேத்துறதுக்கு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு அகல் விளக்குல ஏத்துங்க.